இந்திய சமுதாய நல்வாழ்வு நிறுவனம் A C S மருத்துவக் கல்லூரி மற்றும் ஐக்கிய சட்ட உரிமைகள் கழகம் ஃபேஸ் அறக்கட்டளை இணைந்து சென்னை பட்டினம்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதியிலுள்ள முள்ளிக்குப்பம் சமுதாய நலக்கூடத்தில் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் பரிசோதனை முகாம் சிபிஎம் இந்தியா அறக்கட்டளை நிர்வாகிகள் சதீஷ் மற்றும் ரவி ராகவன் ஆகியோர் வழிகாட்டுதலின் பேரில் ஐக்கிய சட்ட உரிமைகள் கழகத்தின் திருப்பத்தூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கே உஷாகுமாரி தலைமையில் முள்ளிக்குப்பம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் நிறுவன செயலாளர் ஏ ஜே ஹரிஹரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த சிறப்பு முகாமில் சென்னை பட்டினப்பாக்கம் முள்ளிக்குப்பம் மீனவ சமுதாய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயன்பெற்றனர். மேலும் இம்முகாமில் அவர்களுக்கு அத்தியாவசிய மருத்துவ சுகாதார ஆலோசனைகள் மற்றும் கண்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்தும் A C S மருத்துவமனை மருத்துவர்கள் எடுத்துரைத்தனர். மேலும் I C W நிறுவன செயலாளர் ஏ ஜே ஹரிஹரன் அவர்கள் இந்த முகாமிற்கு உற்ற துணையாக இருந்த ரவி ராகவன் மற்றும் சதீஷ் ஆகியோருக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை வழக்கறிஞர் வி கமலக்கண்ணன் மற்றும் சமூக ஆர்வலர் கே கே ஜே சாலமோன் ஆகியோர் சிறப்புற செய்திருந்தனர்.
வணக்கம், என்னோட பேர் ஏஜே ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம். இன்னைக்கு முள்ளிக்குப்பம் என்ற ஒரு ஃபிஷிங் ஆம்லெட்ல சென்னையில ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஐ கேம்ப் மற்றும் மெடிக்கல் ஜெனரல் செக்கப் A C S மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை, United Legal Rights Association Asia, Tiruvallur கிழக்கு மாவட்ட வணிகர் சங்கம் பேரவை அந்த நிறுவனமும் BASE Trust, I C W Indian Community Welfare Organisation இணைந்து இன்னைக்கு இந்த கேம்ப் நடத்துறோம். இந்த கேம்ப்ல வந்து ரொம்ப உற்சாகமா மக்கள் வந்து கலந்துக்கினாங்க. இதை பேஸ் பண்ணி இந்த முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம்ன்ற வில்லேஜ பட்டினப்பாக்கத்துல சென்னையில இருக்குது. அஹ் இதோட தலைவர், துணைத் தலைவர் இவங்கெல்லாம் அவங்களுடைய பெரிய சப்போர்ட்னால இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு கேம்ப் நடந்தது. அப்போ அந்த கேம்ப் மூலியமா இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள் இருந்த இருபத்தெட்டுக்குள்ள இந்த கிராமத்துல இருக்கவங்க அனைத்து பேருக்குமே கண் பார்வை இல்ல, கண் பார்வை பிரச்சனை இல்ல ஒரு கிராமமா உருவாக்கணும் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு சிபிஎம் என்ற நிறுவனம் வந்து சப்போர்ட் பண்றேன், அதை பத்தியான எங்களுக்கு வழிகாட்டுதலை சொல்லிடுறேன், வழிகாட்டுற வழிகாட்டு முறையை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. சிபிஎம்ல மிஸ்டர் சதீஷ் புதுடெல்லியில, அதே மாதிரி மிஸ்டர் மிஸ்டர் ரவி அஹ், ராகவன் மிஸ்டர் ரவி ராகவன் சிபிஎம் ஒரு உலகம் முழுவதும் அஹ், ஒரு ப- கிட்டத்தட்ட நூறு நாடுகள்ல வந்து இந்த அஹ், கண் பிரச்சனை இருக்கிறத வந்து சரி பண்ணி ஏழை மக்கள் குறிப்பாக செய்து வராங்க. அவங்கள வந்து அஹ், இங்க இந்த கிராமத்துக்கும் அவங்களோட சேவை எடுத்து வர்றோம்னு பாக்குறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு காரணம் வந்து mister V Kamalakannan M A B L advocate Chennai high court, அவரு அவரோட நிறுவனமும் மற்றும் கே கே ஜே சாலமன் அவரு வந்து BASE TRUST நிறுவனத்தோட தலைவர். இந்த கேம்பை ரொம்ப நாளா ஐ கேம்ப் சர்வீசஸ் சென்னையில தமிழ்நாடு முழுவதும் செய்து வர்றாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக பயன்பெற்றவங்களுக்கு, குறிப்பா இந்த ஊர் மக்களுக்கு, ஊர் தலைவருக்கு, ஊருடைய செயலாளர் அஹ், மற்றும் குறிப்பா வந்து ACS மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு மற்ற அனைத்து டாக்டர்ஸ், நர்சஸ், பாராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் மற்றும் அவங்களுடைய பிஆர்ஓ மிஸ்டர் ராமகிருஷ்ணன் அவர்களையும் இந்த ஊர் தலைவர்களையும் பாராட்டி எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.